kanguva படம் ஷூட்டிங் தான் கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் போச்சு அப்படின்னா படத்தோட ரிலீஸும் பார்த்தீங்கன்னா ரசிகரோட பொறுமையை சோதிக்குது. ஏன்னா ஏற்கனவே அந்த படம் எப்போ ரிலீஸ் எப்போ ரிலீஸுங்கும் போது தைரியமாக வந்து அக்டோபர் பத்தாம் தேதி ஆயுத பூஜைக்கு ரிலீஸுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் vettaiyan குறுக்கால வந்ததால் பெருந்தன்மையை வலியுறுத்தி நவம்பர் ஃபோர்டீன் போயிட்டாங்க. சரி, நவம்பர் சூர்யாவுக்கு ராசியான மாதம். அவர் ஏன்னு suriya நவம்பரில் நடித்து ரிலீஸ் ஆன படங்கள் எல்லாமே தாறுமாறு ஹிட்டு அப்படிங்கிற அந்த பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா ரசிகர்களை வந்து கட்டி போட்டுச்சு. எது எப்படியோ ரிலீஸ் தேதியை ஃபைனல் பண்ணிட்டாங்களே, அது வரைக்கும் சந்தோஷமா அப்படின்னு தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த நவம்பர் ஃபோர்டீன் ரிலீஸ் தேதியிலையும் ஒரு பெரிய பஞ்சாயத்து வந்துருச்சு அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா நமக்கே தெரியும், kanguva படம் vettaiyan படம் வரும்போது ஏன் விலகி போனாங்க அப்படின்னா, kanguva மிகப்பெரிய பட்ஜெட் படம். அந்த படத்தோட வசூல் நோக்கம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வசூல் மழை பெய்யணும் அவங்களுக்கு. ஏன்னா அப்போ தான் அந்த போட்ட காசை எடுக்க முடியும். ஸோ சோலோவாக ரிலீஸ் ஆனால் மட்டும்தான் அது வந்து மிகப்பெரிய கலெக்ஷன் எடுக்கும். அது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, கேரளா, ஆந்திரா, குறிப்பாக நார்த் இந்தியாவில் வந்து அந்த படம் வசூலை பெற்றே ஆக வேண்டும். ஸோ இப்படி ஒரு இக்கட்டான நிலைமை. அதனால தான் நவம்பர் ஃபோர்டீன் போனாங்க. ஆனால் இப்போ என்னன்னா இந்த ரிலீஸ் தேதிக்கே ஒரு பெரிய பஞ்சாயத்து வந்துருச்சு. என்ன அப்படின்னா, அன்னைக்குன்னு பார்த்து ஒரு மிகப்பெரிய படம் ரிலீஸ் ஆக போகுது. அதுவும் ஹிந்தி படம். அந்த படத்தின் பெயர் என்னன்னா மட்கா அப்படிங்கிற படம் தான். இந்த படத்தோட ஹீரோ வருண் தேஜ். நம்ம கருணாகுமார் இயக்கத்தில் மீனாட்சி சௌத்ரி, நோரா பகாதி எல்லாரும் ஹீரோனா நடிச்சிருக்காங்க. குறிப்பாக இந்த படம் மிகப்பெரிய படமாக, பிரம்மாண்டமான படமாக உருவாகியிருக்கு. வருண் தேஜ் வந்து டபுள் ஆக்ட் நடிச்சிருக்காரு. நாலு கெட்டப்பில் வருவார். எல்லாத்துக்கும் மேலே நம்ம ஜிவி பிரகாஷ் தான் அந்த படத்துக்கு மியூசிக்கு. ஸோ இதனாலேயே இந்த மட்கா படத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. குறிப்பாக நார்த் இந்தியாவில் கேட்கவே தேவையில்லை. ஸோ இப்போ கங்குவாவுக்கு தமிழ்நாட்டை தாண்டி மற்ற ஸ்டேட்லையும் வசூல் மழை பெய்யணும் அப்படிங்கிற ஒரு நிலை. ஆனால் இப்போ இந்த மட்கா வந்துச்சுன்னா நார்த்தில் கங்குவாவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் கிடையாது, சப்போஸ் அந்த மட்கா படம் காந்தாரா மாதிரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா கர்நாடகா, ஆந்திரா, கேரளாலையும் சக்கப்போடு போடும். அங்கேயும் பார்த்தீங்கன்னா கங்குவாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் வசூல் ரீதியாக. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதான் மிகப்பெரிய சஸ்பென்ஸாக இருக்குது. இனிமே யார் வந்தாலும் சரி, மட்காவாவது குட்காவாவது யார் வந்தாலும் kanguva release தேதியில் மாற்றம் கிடையாதுன்னு அப்படியே தில்லா ரிலீஸ் பண்ணுவாங்களா, இல்லை மிகப்பெரிய வசூலை அடைந்தே ஆகணும் அப்படிங்கிறத சோலோவை ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பொறுத்து பார்ப்போம். சப்போஸ் நவம்பர் ஃபோர்டீன் ரிலீஸ் பண்ணல kanguva அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜனவரி தாண்டி பிப்ரவரி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் ஸ்டுடியோ கிரீன் அவர்கள் என்ன மாதிரியான முடிவு எடுக்க போகிறாங்க. மட்கா வந்தாலும் பரவாயில்ல, kanguva சொல்லி வச்ச மாதிரி நவம்பர் ஃபோர்டீன் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியே தீர்வோம் அப்படிங்கிறதுல வந்து மும்மரமாக முனைப்பாக ஒரே முடிவாக இருக்காங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது குறித்து kanguva release குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். மட்கா படத்துக்கு நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்ப்போட காத்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள்.